Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஏழில் வரக்கூடிய குரு பகவானால் உங்களோட வாழ்க்கை என்ன மாதிரியான மாறப்போகுது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் லேட்டு வீடியோ தான் இருந்தாலும் பாருங்கள், உங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது, அடுத்த ஒன் இயர் வந்து எப்படி இருக்குன்றதை பற்றி இதில் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதாவது உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா 13 மாதத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஒரு ஒரு கட்டமாக மாறிட்டே வருவார். அதாவது 12 கட்டம் 12 வருஷம் ஆகும். ஓகேங்களா? 12லேருந்து 13 வருஷத்துக்குள்ளே, ஏன்னா ஒரு வருஷம் ஒரு மாதம் அப்படின்றது தான் கணக்கு அவருக்கு ஒரு கட்டம் மாறுறதுக்கு. ஸோ 13 வருஷத்துக்குள்ளே மாறிடு, ஒரு சுற்று முடிச்சிருவார் அவர். ஸோ இப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு மாறிவிட்டது. இவர் வந்து 14ஆம் தேதி சாயந்தரம் போல் வந்து மாறிவிட்டார். 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு மாறி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ராகு கேது வந்து பெயர்ச்சி அடைகிறார்கள். திருக்கணிதப்படி இன்று 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கும்போது 6ஆம் இடத்த அந்த குருன்றது முதல் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடம்பை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ராசிநாதன். அதாவது ராசிநாதன் எந்த அளவுக்கு இருக்கிறார் அப்படின்றது முக்கியம். இப்போ எதிரி வந்து எங்கே இருந்தாலும் இருக்க தான் போகுது. ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு யாராவது ஏதாவது செய்கிறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க, தொல்லை கொடுக்குறாங்க, இல்லை நன்மை செய்கிறாங்கன்னா ஏதோ ஒன்று மாறி மாறி வரதான் போகுது. ஆனால் அதை நீங்கள் எப்படி ஸ்டேபிளாக எதிர்கொள்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து உங்கள் ராசிநாதன். இப்போ ஒரு ஃபுட்டு இருக்குது, சாப்பிட போகிறீங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் மன அமைதியோடு அந்த உணவை நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்றீங்க அப்படின்றது நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா வந்து கப கபன்னு எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு ஐயோ சாப்பிட்டோமா அப்படின்னு உங்களுக்கே தெரியாது அப்படின்ற ரேஞ்சிலும் நீங்கள் பண்ணலாம். அது எப்படி வேணாலும் நடக்கலாம் இல்லையா? அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது உங்கள் மனதினோட அமைதித்தன்மையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் ராசிநாதன் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி, காலபுருஷ தத்துவத்தோட 9வது ராசி. அவர் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து உங்கள் உடம்பை தான் குறிக்கிறார். உங்களுடைய ஹெல்த்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான். இப்போ வந்து இது நாள் வரைக்கும் வந்து உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய 6ஆம் இடம். அதாவது ஒரு மனுஷனுக்கு 12 கட்டத்தில் வந்து இருக்கவே கூடாத கட்டம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல வந்து இது நாள் வரைக்கும் இருந்த, ஏன்னா 6ஆம் இடத்துல பெருசாக நன்மைகள் எதுவுமே கிடையாது, தீமைகள் மட்டும்தான் இருக்கும்.
ஒரு மனுஷனுக்கு 6, 8 வலுத்ததுன்னா வெளியிலேருந்தெல்லாம் பிரச்சனை வராது. அவன் பிரச்சனைக்கு அவனே தான் காரணம். அவனே சொந்த செலவில் சூனியம் வச்சுப்பான். யானை தன் தலையில் மண்ணை வாரி போடுற மாதிரியான ஒரு இடம் வந்து 6ஆம் இடம். ஸோ அந்த 6ஆம் இடத்தை வந்து தாண்டி இப்போ 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கேந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. கேந்திரத்தில் குரு இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறார் அப்படின்னும் போது உங்கள் சிந்தனையில் தெளிவு அப்படின்றது நிச்சயமாக வரும். இந்த 2-3 நாள் ஆச்சு சார் எந்த தெளிவும் வரல அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இப்போ இன்றைக்கி மாறிடும். மாறியதிலிருந்து நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளுமே வந்து உங்கள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனையில் தெளிவு அப்படின்றது பிறக்கும். கடன் பிரச்சனைகள் தானாக விட்டொழியும். அது வந்து குறைய ஆரம்பிக்கும். அதை அடைக்கிறதுக்கு பணம் வந்து சேரும். முக்கியமாக வந்து நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது அல்லது நிச்சயிக்கப்பட்டிருக்கும். அடுத்து உங்களுக்கு திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமாக அமையும். இதுக்கு மேலே இப்போ திருமணம் பண்ணுறவங்க இல்லை ரீசெண்டாக திருமணம் பண்ணவங்க, இப்போ ஒரு 3 மாதத்துக்குள்ளே திருமணம் பண்ணவங்க, இல்லைனா இப்போ இதுக்கப்புறம் திருமணம் நடக்க போகிற தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருமையான காலகட்டமாக இருக்கிறது. எந்த ஒரு தொந்தரவும் நிச்சயமாக இருக்காது. ஏன்னா இப்போ நீங்கள் தேடி பிடிக்கிற ஆள் வந்து கரெக்டாக தான் வந்து பிடிப்பீங்க. தப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப மிக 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 குறைவு. அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நன்மைகள் நடப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். கெட்டு குட்டிச்சோராக போகிறதுக்கான காலகட்டம் இது கிடையாது. ஸோ அந்த வகையில் குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி வலுப்படுறதுனால நீங்களே வலுவாகிறீங்க அப்படின்றது அர்த்தம். உங்கள் சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்கள் உடம்புல வந்து பிஹெச் லெவல் வந்து ஒரு சமத்தில் இருக்கும். ஆசிடாக இல்லாமல் அல்கலைனாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். எல்லாமே கரெக்டாக வந்து அமையும். உங்கள் சொந்தக்கார மத்தியில் வந்து நீங்கள் வந்து ஒரு போல்டாக பேசுவீங்க. எதை பற்றியுமே வந்து ரொம்ப திங்கிங்ஸ் வந்து மைண்டில் ஓடாது. ப்ளஸ் வந்து உங்களை பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து வேலையில் மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். அதுவுமே எல்லாமே நல்ல விஷயந்தான், அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா 3 கிரக பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடந்துருக்கிறதுனால இன்னைக்கு கடைசியாக ஒரு ராகு கேது பெயர்ச்சியும் வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இடமாற்றங்கள் திடீர்னு வரலாம். அது வர்றது வந்து உங்களுக்கு நல்ல விஷயந்தான், உங்களுக்கு நல்லது பண்ணாது. ஏன்னா அடுத்து வந்து ஒரு ரொம்ப வருஷத்துக்கு கிரகங்கள் எதுவுமே வந்து நெகட்டிவாக இல்லை அப்படின்றதுனால உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வச்சுருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு எந்த கிரகமும் வந்து நெகட்டிவாக பெருசாக வரப்போகிறது கிடையாது. ஸோ அதனால் எல்லாமே சாதகமாக இருக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்றது கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்போ அடுத்த வாரம் நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்னா இந்த வாரம் மட்டும் எப்படி உங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் வந்துருமா? வராது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அடுத்து உங்களுக்கு 10 வருஷத்துக்கு ரொம்ப நல்ல டைமு, பெருசாக மோசமான டைம் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதுக்கப்புறம் வரக்கூடிய பணம் தான் நிலைக்கும், தொடர்ந்து உங்கள் கையில் நிற்கும், தேவையில்லாத செலவு ஆகாது. எந்த வழியில் எப்படி போகணும் அப்படின்றது உங்களுக்கு நடக்கும். வேலைகள் வேக விறுவிறுன்னு நடக்கும். தாமதமோ தேக்க நிலையோ எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி வீட்டில் இருப்பவர்கள் உங்களை புரிந்து கொள்வதும் அவர்களை நீங்கள் புரிந்து கொள்வதும் சகஜமாக நிகழும். இது நாள் வரைக்கும் எது சொன்னாலும் தப்பு தப்பாக தான் தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனநிலையை உங்களால் புரிஞ்சிக்க முடியும், உங்கள் மனநிலை அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இது எல்லாமே வந்து மாயை வந்து இப்போ விலகி இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதாவது என்னன்றது புரிஞ்சிக்க முடியும். தப்பு தப்பாக நினச்சிக்காம கரெக்டான விஷயமா நினச்சி அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்களும் செய்வீங்க, அவங்களும் உங்களுக்கு செய்வாங்க. அதே மாதிரி குருவோட பார்வை 5, 7 மற்றும் 9, அதாவது உங்கள் ராசியில் விழுதுன்னு சொன்னேன். 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக உங்கள் 11ஆம் இடம், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 3 வீடுகளும் பலமடையும் என்பது ஜோதிட விதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி வலுவடைகிறதுனால உங்கள் சிந்தனை தெளிவடையும் ஒன்று. லாபஸ்தானம் வலுவடைகிறதுனால சொத்து சேர்க்கும் அமைப்பு, சொத்து வாங்குகிற யோகம், உங்களுடைய அக்கா, உங்களுடைய அண்ணன், இந்த மூத்த சகோதரத்துவங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஏதோ ஒரு சேமிப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். தசாபுக்திக்கு ஏற்ப அவங்க சின்ன சேவிங்ஸாவது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ப்ளஸ்ஸு நிறைய புதுசாக நகை வாங்குகிற அமைப்பு, என்னதான் நகை வந்து ஏறிட்டு வந்தாலும் கோல்டு வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் கொண்டு வரும். அதுவும் இது ஒரு விதமான சேவிங்ஸ் தான். சில பேருக்கு ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை கொண்டு வரும், அதுவுமே நல்ல விஷயந்தான். அடுத்தது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை, 3ஆம் வீட்டை பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை மேலோங்கும், முயற்சிகள் அதிகமாக எடுப்பீங்க, அது சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் விட மாட்டீங்க. அந்த வைராக்கியம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது வந்து அதாவது எப்படின்னா ஒரு தைரியம், மனோதைரியம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மனநிலை அப்படின்றது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது மனநிலைன்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு எழுந்துக்கிறீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக உங்களை வந்து ஒரு விஷயம் ரூல் பண்ணுது.
ஓகேங்களா? அதாவது உங்களைன்னா உங்களை மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கும். சந்திராஷ்டமம் வந்தால் அதில் ஒரு மென்டாலிட்டி இருக்கும். இல்லை நல்ல நாள் வந்தால் 11ல் சந்திரன் வந்தால் அதில் ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஸோ அந்த அட்மாஸ்பியரும் மென்டாலிட்டியும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்ற விதங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். இது நாள் வரைக்கும் பாதகமாக இருந்த ஒரு அப்ரோச் போய் பாசிட்டிவ் அப்ரோச்சாக வந்து உங்களுக்கு இருக்கும். எதையுமே வந்து உங்களால் ரொம்ப அந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு அட்மாஸ்பியராக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல குரு இருந்ததுனால எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்புகள். ஒரு வண்டியை ஒரு விட்டுட்டு ஒரு வெளியில் எடுக்கணுன்னாலும் 2 பேர்கிட்ட இடித்து சண்டை வாங்கி திட்டு வாங்கி சம்மந்தம் இல்லாமல் அடி வாங்குறது, திட்டு வாங்குறது, சண்டை போட்டு உங்கள் மனநிலை மோசமாக இருந்தால் தான் எதிர்ப்புகள். எதுக்கு எடுத்தாலும் எதிர்ப்புகள், எது எடுத்தாலும் எதிர்ப்புகள். ஒரு வீட்டில் வந்து ஒரு விஷயம் பேசுகிறீங்களா எதிர்ப்புகள், ஆஃபீஸில் போய் ஒரு விஷயத்த சொல்கிறீங்களா எதிர்ப்புகள். ஸோ எதுக்கு எடுத்தாலும் ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி அலையிறது, எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து முடிஞ்சு உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான மனநிலையில் இருப்பீங்க. ஃபுல் பாசிட்டிவாக வந்து மைண்ட் செட் வந்து மாறிடும். எல்லாரோடையுமே ரொம்ப ஈஸியாக ஒத்து போகிற மாதிரி இருக்கும். எல்லாருமே உங்களை மதிக்கத்தக்க சூழ்நிலைகளில் இருப்பீர்கள். மெயினாக கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக இதற்கு மேல் தொடராது. ஓகேங்களா? 6ஆம் இடத்துல குரு இருந்தது வரைக்கும் தான் கடன் பிரச்சனைகள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா படிப்படியாக அந்த கடனை எப்படி அடைக்கலான்றதை அதுவாகவே எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து கொடுக்கும். இந்தா இது இப்படி அடை, இந்த இதை பண்ணு, இப்படி அடைச்சிடு, அது வேணா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு 6ஆம் இடத்து கடன் பிரச்சனைகளை விட்டு விட்டு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வரும். மெயினாக வாழ்க்கை துணை, மனைவி, இந்த மாதிரி கணவன் மனைவி விஷயத்தில் அன்னோன்யம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணும், அது நன்மைகளை செய்ய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடத்துல இன்றைக்கி ராகு வந்து 4ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து 3ஆம் இடத்துக்கு இன்றைக்கி ஈவினிங்கு வந்துடுவார். 3ஆம் இடத்துல வந்துட்டு அது குரு பார்வையோட உங்களுக்கு ராகுவும் இருக்கிறதுனால நிறைய ராகுதசை நடக்கக்கூடிய, ராகுபுக்தி நடக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த குரு பெயர்ச்சி மிக பெரும் நன்மைகளை மட்டுமே செய்யும். அது வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். இன்றைக்கி நல்லது நடந்து நாளைக்கு கெட்டது நடந்துடும் கொஞ்ச நாளில், அப்படி கிடையாது. ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த தொல்லைகளும் இல்லாத ஒரு நல்ல பெயர்ச்சி தான் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் நடக்கலனாலும் நாளையிலிருந்து நடக்கும் என்று நிச்சயமாக நம்பலாம். ராகுக்கு எதுவும் நாளையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கு எதுவும் மாறிடுவாங்க. இன்றைக்கி மாறிடுவாங்க, நாளையிலேருந்து ராகுக்கு எதுவும் மாறிடும். அதுக்கப்புறம் பெயர்ச்சிகள் எதுவும் பெருசாக கிடையாது. தொடர்ந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொருத்தராக நன்மைகளை நடந்து நடந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து கண் கூட வந்து பார்க்க முடியும். தொடர்ந்து முருக வழிபாடோ இல்லை சித்தர்கள் ஜீவசமாதிகள் வழிபாடோ, அதாவது குரு சம்பந்தப்பட்ட நன்மைகளை, குரு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருவது இந்த குரு சாதகமாக இருக்கிறதுனால அந்த கிரகமே உங்களுக்கு எல்லாமே கொடுத்துரும். அந்த தன்மையிலே நீங்கள் இருக்கும்போது அந்த ஃப்ரீக்குவென்சியில் கனெக்ட் ஆகி அதுவே உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே குரு பகவானே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தந்தருள்வார். ஏன்னா அவர் வந்து 1000 இருந்தாலும் அவர் தான் ராசி அதிபதி அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஸோ உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.